வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா உங்களை எல்லாரையும் இந்த புது சேனல்ல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் நம்ம இந்த ஆஹ் பதிவுகள் மூலமாக ஜோதிட பதிவுகள் மூலமாக ஒவ்வொரு வா மாதத்திலையும் ஒவ்வொரு கிரகங்கள் செய்யக்கூடிய சில கோச்சார நிலவரப்படி பலன்களை பார்க்க போறோம் அதுல இன்னைக்கு நாம முதல்ல பார்க்க போறது ஆவணி மாத பலன்கள் ஆவணி மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்க போகுது ஏன்னா மாத பலன்கள்னு சொல்லும்போது போது தமிழ் மாத பலன்கள் சூரியனின் பயிற்சியை மையமாக கொண்டுதான் நம்ம கணிக்கிறோம் அப்படி இருக்கும்போது இந்த ஆவணி மாதத்துல சூரியனாகப்பட்டவர் நம்ம சிம்ம ராசிக்கு அவருடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்கு நோக்கி பயிற்சியாகி வருகிறார் பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இந்த பதினேழு ஆகஸ்ட்ல இருந்து பதினாறு ஒன்பதாம் மாதம் அதாவது செப்டம்பர் வரைக்கும் இந்த பயிற்சி இருக்கும் சூரியனாகப்பட்டவர் அந்த சிம்ம ராசியில பயிற்சியாகி இருப்பார் இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குருவும் சுக்கரனும் அடுத்து கடக ராசியில புதன் பகவான் அடுத்து சிம்ம ராசியில சூரியன் கேது கன்னி ராசியில செவ்வாய் பகவான் கும்ப ராசியில ராகு பகவான் அடுத்து மீன ராசியில சனி வக்ரமாக இருக்கிறார் இந்த ஆமணி மாதத்துல இருக்கக்கூடிய அந்த கிரகங்களின் பயிற்சிகள் இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் பயிற்சி ஆகுது சுக்கரன் இருபத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த மிதுன ராசியிலிருந்து ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அடுத்து புதனாகப்பட்டவர் ஒன் முப்பத்தி ஓராம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த கடக ராசியிலிருந்து சூரியனோடு இணைகிறார் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் அடுத்து இந்த மாதத்திலேயே ஆவணி மாதத்திலேயே இந்த இரண்டு கிரகங்களும் மாத ஆகிறதுனால அடுத்து பதினைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் புதனும் சுக்ரனும் சுக்ரனாகப்பட்டவர் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் புதனாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீடான உச்ச வீடான அந்த ராசிக்கு பயிற்சியாகி வருகிறார் இதுதான் இந்த ஆவணி மாதத்தில் கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் இந்த ஆவணி மாதத்துல முக்கியமான சிறப்பு தினங்கள் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக நம்ம இருபத்தி ஏழாம் தேதி ஆகஸ்ட் மாதம் அந்த விநாயக சதுர்த்தின்னு சொல்லக்கூடிய அந்த விநாயக பெருமானை வணங்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு சதுர்த்தின்றது வருது இந்த சதுர்த்தி தினத்துல எல்லாரும் தங்களுடைய தேவைகளை அதாவது என்னென்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு நிறைவேறாம இருக்குதோ அதை ஒரு பிரார்த்தனையாக வைத்து ஒரு ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை வைக்கும் போது இந்த ஆவணி மாதம் ஒரு மிக சிறப்பு மா மிகுந்த வாரம் மாதமாக தான் இருக்க போது இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்கலாம் மிதுன ராசி என்பர்கள் நிறைய பேருக்கு மிதுன ராசி என்பர்களுக்கு திடீர்னு கடந்த ஒரு வருடங்களாக சொல்லலாம் மேக்சிமம் ஆறு மாதங்களுக்கு மேலாக தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சு கொண்டு இருக்கின்றீங்க எதனால அப்படி அப்படின்ற மாதிரியாக அந்த காரணங்களே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் அவமானங்கள் இதெல்லாம் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் ஜென்ம குரு ஜென்ம குரு உங்களை கொஞ்சம் வழி நடத்தக்கூடிய ஒரு நேரத்துல இருக்கிறாரு ஏன்னா நாள் வரைக்கும் நீங்க கடந்து வந்த பாதைகள் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல பாதைகள்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க ஆனா அந்த பாதைகள்ல நிறைய ஏமாற்றங்கள் இருந்திருக்கு அப்படின்றத நீங்க உணராமலேயே பயணிக்கும் போது அந்த ஏமாற்றங்கள் எப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் இப்பதான் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய ஒரு தருணம் அதனால உங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்துவதற்கு தான் அந்த ஜென்ம குரு மிக பெரிய ஒரு நன்மைகளை செய்து கொண்டிருக்கின்றார் அந்த நன்மைகள் உங்களுக்கு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும் இந்த ராசி என்பர்கள் ஏன்னா ராசி என்பர்கள் நீங்க பெரிய அளவுக்கு வருமானத்தை எதிர்பார்த்து எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க எனக்கு இவ்வளவு வருமானம் வரணும் இவ்வளவு ஒரு வருமானம் இருந்தா நான் இந்த விஷயத்தை செய்வேன் இப்படி தொழில இப்படி ஒரு லாபம் வந்தாதான் இந்த தொழில செய்வேன் அப்படின்ற மாதிரியான எந்த ஒரு எதிர்பார்ப்புகளுமே இருக்காது நீங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு சகோதரத்துவம்னு சொல்லக்கூடிய எல்லாருமா சேர்ந்து இருக்கணும் வீட்டுல எல்லாருமா சேர்ந்து தொழில் செய்யணும் உங்களுக்குன்னு ஒரு நட்புறவுகள் இருக்கும் அந்த நட்புகளோடு சேர்ந்து தொழில் செய்யணுன்ற ஒரு ஆசை இருக்கும் அடுத்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல எல்லாரும் இருக்கும்போது ஒரு பாசத்தோடு இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆசைகள்லாம் இந்த மிதுனராசி என்பர்களுக்கு இருக்கும் ஏன்னா எல்லாரையும் வைத்து சமாளிக்கக்கூடிய ஒரே ஒரு திறமை இந்த ராசி என்பர்களுக்கு தான் இருக்கும் எத்தனை பேர் வேணாலும் இருக்கட்டும் எங்க வீட்டுல நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன் அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு ஒரு தெய்வ ஒரு வாக்கா தான் நான் நினைப்பேன் அதனால நான் ஒன்னும் ரொம்ப சங்கடப்படவே மாட்டேன் அப்படின்னு நினை நினைச்சுக்கிறவங்க இந்த ராசி என்பர்களாக இருப்பாங்க ஆனா கடந்த ஒரு ஒரு வருடம் இல்ல ஆறு மாதத்திற்கு மேலாக பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தனி ஆளாக இருக்கிறீங்க யாருமே பக்கத்துல இல்ல திருமண இடம் எல்லாமே உங்களுக்கு ஒரு வெறுமையாக தான் இருக்கு யார பார்த்தாலுமே உங்களுக்கு ஒரு பயம் யார பார்த்தாலுமே இவங்க நமக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிருவாங்களோ இவங்க ஏமாத்திருட்டம் ஒரு தேவையில்லாத ஒரு மனக்குழப்பம் என்பர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கரையக்கூடிய ஒரு தருணம் தான் ஏன்னா உங்களுடைய ஜென்ம குருவோட சேர்ந்து சுக்கரன் பயணிச்சுட்டு இருக்கிறார் அடுத்து புதனும் பயணிச்சார் இப்ப புதனாகப்பட்டவர் உங்களுடைய ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல இருக்கிறார் இந்த ஆவணி மாதத்துல அதுக்கப்புறம் உங்களுடைய அஹ் மூன்றாம் இடத்திற்கு பயணிக்க போறார் அடுத்து அவர் உங்களுடைய உச்ச வீடான அந்த ராசியில பயணிக்க போறார் இதனால இனி வரக்கூடிய காலங்கள் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் வேலையே செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலையில உங்களை அறியாமலேயே நீங்க சில தவறுகள் செஞ்சுக்கிட்டே வந்துட்டு இருப்பீங்க எந்த இடத்துல தவறு விட்டீங்கன்னே கிடைக்க கணக்கிட முடியாது ஏன்னா நிறைய மிதன ராசி என்பர்கள் பேங்கிங் உத்தியோக சம்பந்தப்பட்ட உத்தியோகத்திலயோ இல்ல ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்திலயோ தான் இருப்பீங்க அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஒர்க்க ரொம்ப கம்ஃபர்ட் ஜோன்ல கொண்டு போயிட்டே இருந்த இந்த மிதனராசி என்பவர்கள் திடீர்னு இருந்தாப்புல ஒரு குழப்ப சூழ்நிலைகள் அது அந்த எங்க இருந்து நீங்க ஆரம்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரியாக எங்க இருந்து நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே தான் இருக்கிறீங்களே ஒழிய உங்களால அதுக்கு உண்டான நிவர்த்தியை கண்டுபிடிக்க முடியல அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் ஷம் என்னடா இது நம்ம எங்க தவறு பண்ணணும் ஏன்னா நம்மளுடைய வீடு நம்மளுடைய சொந்த காசு நம்மளுடைய எதுனாலும் நீங்க விட்டு கொடுக்கறதுக்கு தயாரா இருப்பீங்க ஆனா இன்னொருத்தர்கிட்ட வேலை பார்க்கும் போது அவர்களினுடைய பணம் அவர்களினுடைய உரிமை இப்படி எல்லா விஷயங்களையும் நீங்க ஒரு பொறுப்பாக எடுத்துட்டு இருக்கும் போது அதுல மிகப்பெரிய ஒரு மன வேதனைய ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையை நீங்க அனுபவிச்சுட்டு இருப்பீங்க இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் உங்களோட கூட வேலை பார்க்கக்கூடிய சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளி அவர்கள் உங்களை வேலை செய்ய விடாமல் நீங்க எப்படியாவது இந்த இடத்துல இருந்து வெளியேறணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இருந்தீங்க இப்போ இந்த மாதத்திலிருந்து இந்த ஆவணி மாதத்திலிருந்து மிக சரியாக அது எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு தருணம் யார் நினைச்சாலும் உங்களை அசைக்க முடியாது அந்த இடத்துல இருந்து ஏன்னா நீங்க எப்படியாவது உங்களுடைய டேலண்டை யூஸ் பண்ணி உங்களுடைய திறமைகளை யூஸ் பண்ணி எப்படியாவது அந்த இடத்துல இருக்கக்கூடிய தவறுகளை சரி செய்யறதுக்கு யார் மேலேயும் நீங்க பழி சம்ம ச பழி சுமத்த போறது கிடையாது மற்றவர்கள் தான் உங்களுக்கு மனவேதனையை கொடுப்பார்களே ஒழிய நீங்க யாருக்கும் மனவேதனையை சின்ன ஒரு மன நெருடலை கூட நீங்க மாட்டீங்க அப்படி இருக்கக்கூடிய இந்த மிதனராசி என்பர்களுக்கு திருமண ஏற்பாடுகள் அப்படின்றது மிக துரிதமாக செயல்படக்கூடிய ஒரு நேரம் அது முதல் திருமணமாக இருந்தாலும் சரி காதல் திருமணமாக இருந்தாலும் சரி இரண்டாவது திருமணமாக இருந்தாலும் சரி எந்த விதமான அமைப்புகளாக இருந்தாலும் உங்களுக்கு உண்டான ஒரு பாட்டு னர் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை உங்களாலேயே தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதனராசி என்பர்களுக்கு இருக்க போகுது வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இந்த அளவுக்கு தொழில் செய்வதற்கு பலவிதமான உத்வேகங்களை அதாவது பலவிதமான முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம் ஏன்னா வெளிநாட்டுல கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வேலை செஞ்சிட்டு இருப்பீங்க அந்த பத்து வருஷத்துல சம்பாதிச்ச பணத்தை வச்சு நம்ம எப்படியாவது நம்ம ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருந்துகிட்டே இருக்கு அதற்குண்டான வாய்ப்புகளும் அதற்குண்டான ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வருமான எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க இந்த மாதத்துல கண்டிப்பாக வரும் அதற்குண்டான ஒரு அமைப்புகள் கண்டிப்பாக வந்து சேரும் அதை நீங்க நல்லபடியாக யூஸ் பண்ணி அந்த வெளிநாட்டுல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த மிதனராசியில இருக்கக்கூடிய மிருகஷேரிடம் திருவாதிரை புனர்பூசம் நட்சத்திர அன்பர்கள் தன்னுடைய நம்மளுடைய வாழ்நாள்ல நினைக்க முடியாத சில விஷயத்தெல்லாம் இந்த மாதத்துல அனுபவிக்க கூடிய ஒரு தருணம் அதாவது இந்த இதெல்லாம் நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு உதறி தள்ளுன விஷயங்கள் எல்லாமே இந்த மாதத்துல நீங்க அப்படி தூசி தட்டி எடுத்து அதை செய்யக்கூடிய ஒரு தருணம் சில பேருக்கு பாத்தீங்கன்னா கலைகள் அதாவது ஆடல் ஆடல் அடுத்து பா வாய்ப்பாட்டு அடுத்து பாத்தீங்கன்னா இசை க இசை கருவிகள் வாசிக்கிறது இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சின்ன வயசு கனவா இருக்கும் அதெல்லாம் இந்த மாதத்துல நீங்க மிக அருமையாக சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம் மேற்படிப்புக்கு உண்டான சில விஷயங்கள் எல்லாம் நீங்க முன் முயற்சி எடுத்து செய்வதற்கு உண்டான ஒரு தருணமாக தான் இருக்க போகுது இந்த மிதனராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லி இருக்கிறோம் நான் மேல சொன்ன விஷயங்கள் உங்களுடைய உங்களுடைய லைஃப்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க அப்படி இருக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் எந்தெந்த மாதிரியாக இருக்கு அதற்கு நம்ம அடுத்த பதிவுல எந்த மாதிரியாக பலன்கள் சொல்ல முடியும் அப்படின்றத நம்ம பலன்களை சொல்லுவோம் கோச்சாரம் கோச்சாரத்துல கிரகங்கள் என்ன அப்படியே அதை நீங்க நல்லா இருப்பீங்க உங்களுடைய திருப்திக்காக சில நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்றது எல்லாம் கிடையாது என்ன மாதிரியாக பலன்கள் இருக்க போது இது உங்களுடைய ஜாதக மாற்றத்திலையும் சில அமைப்புகளை கொடுக்கும் அதனால கண்டிப்பாக உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் நம்பர் வாட்ஸ்அப்ல அப்பாயின்மென்ட்ல நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் ஸ்டோ பூர்ணா நன்றி வணக்கம்